வணக்கம், ரவி ரங்கநாதன், பிசியோதெரபிஸ்ட், சென்னையிலிருந்து. சமீபத்தில் என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி எப்படின்னா, பிசியோதெரபிக்கு ஒரு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மட்டும்தான் வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் மட்டும்தான் வரணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா டாக்டருங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் நீங்கள் இப்போ அவர்கிட்ட ஒரு வைத்தியத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ அவர் என்ன பண்ணுவார், இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு மெடிக்கல் டயக்னோசிஸ் ஒன்று கொடுப்பாரு. அந்த மெடிக்கல் டயக்னோசிஸை வச்சு அவங்களுக்கு பிசியோதெரப்பி பண்ண முடியுமா? எஸ். இப்போ அந்த மெடிக்கல் டயக்னோசிஸ்க்கு உண்டான பிசியோதெரப்பியை தாராளமாக பண்ண முடியும். இதே நீங்கள் ஒரு பிசியோதெரபிஸ்ட் கிட்ட வரும்பொழுது அந்த பிசியோதெரபிஸ்ட் என்ன பண்ண முடியும்னு சொன்னால், இது டஸ் it fall, இப்போ உங்களுடைய சிம்டம்ஸ் வந்து டஸ் it fall into ஒரு பிசியோதெரப்பி டயக்னோசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் டயக்னோசிஸ் இருக்கு. அந்த டயக்னோசிஸ்ல உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் எதுனா விழுதா அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பிசியோதெரப்பி டயக்னோசிஸ்க்கு ஒரு டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் அவசியமா அப்படின்னு சொன்னா கிடையாது. இப்போ நாம ஒரு உதாரணத்தை எடுத்துக்குவோம். ஒரு 24 வயசு இளைஞர் ஒருத்தர் வந்துட்டு நான் இப்போ கீழே உட்கார சொல்லி எழுந்துக்க சொல்ல போறேன். அப்போ பண்ணும்போது அவர் என்ன பண்றாருன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறமா அவருக்கு எப்படி நாம தெரப்பியை பத்தி யோசிக்கிறது அப்படின்றத பண்ணுவோம். இவரை நாம என்ன பண்ண போறோம், இப்போ உட்காந்து எழுந்துக்க சொல்லி கேட்க போறோம். அந்த மாதிரி கேட்கும்போது நான் உங்களை எப்படி நான் பார்க்க சொல்லுவேன்னு சொன்னா, இவர் இடுப்பு எவ்வளோ தூரம் இறங்குது, இறங்கும் போது எப்படி அவரோட பேலன்ஸ் மாறுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இறங்குங்க தம்பி. கீழே இறங்கினாரு, பாதி தூரம் தான் இறங்கினாரு. நல்லா இறங்கணும்னா பின்னாடி சாஞ்சாரு. எழுந்துக்கோங்க. இப்போ அவர் இறங்கின போது பார்த்தீங்கன்னா அவருடைய இடுப்பு கிட்ட கீழே போகவே இல்லை. நாம இவர் இறங்க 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 பின்பக்கமா வேற சாஞ்சிட்டு இருந்தார். நம்மளுடைய யூசேஜ், நாம இது முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நேரம் நியூஸ் பேப்பரை வச்சுட்டு இப்படி குத்துக்கால் போட்டு உட்காந்துட்டு நிறைய நேரம் பேப்பர்லாம் படிப்பாங்க. ஸோ அதையெல்லாம் படிக்கிறதுக்கு அவங்க அதை பழகி இருந்தாங்க. இந்தியன் டாய்லெட்ல உட்கார்ந்து இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்வியல்ல இருந்து போயிடுச்சு. நாம வெஸ்டர்ன் டாய்லெட்ல உட்காடுறோம், நியூஸ் பேப்பர் படிக்கிறதா இருந்தாலும் வந்துட்டு ஸ்டூல் லெவலில் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதனால கீழே உட்கார வேண்டிய தேவைகள் குறைஞ்சு போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எந்தெந்த மசில்ஸ் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கணுமோ, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ, எவ்வளோ பேலன்ஸ் இருக்கணுமோ அந்த பார்ட்டெல்லாம் இவங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. வியாதின்னு ஒன்று இருக்குதா இவங்களுக்கு? கிடையாது. ஆனால் இவங்களுக்கு அதை வைத்தியம் பண்ணி சரி பண்ண முடியுமா பிசியோதெரப்பியால அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முடியும். அதை எங்க இருக்குது பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இவருக்கு வந்துட்டு கணுக்காலில் தேவையான லென்த் இல்லை, டைட்டா இருக்குது கேப் மசில் அப்படின்னு சொன்னா அது பிரச்சனையாக இருக்கலாம். இல்லை அவருக்கு அப்டாமினல் மசில்ஸ் வீக்கா இருக்குது அப்படின்னு சொன்னா உடம்பு பின்னாடி தள்ளலாம். ஸோ இதுல வலு பிரச்சனையா, இல்லை ஃபிளெக்சிபிலிட்டி பிரச்சனையா, இல்லை இந்த ஜாயிண்டே இறுக்கமாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு நம்மளால பார்க்க முடியும். அந்த மாதிரி பார்த்து அதுக்கு வைத்தியம் பண்றதுக்கு இப்போ ஒரு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் கிடைக்குமான்னு சொன்னால் கிடைக்காது. ஏன்னா இவருக்கு வந்துட்டு எந்த வியாதியும் இல்லை. அதனால வந்துட்டு அவருக்கு ஒரு மெடிக்கல் டயக்னோசிஸ் டாக்டரால் கொடுக்க முடியாது. ஆனால் பிசியோதெரப்பி டயக்னோசிஸாக என்னால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக கொடுக்க முடியும். ஏன்னா இவருக்கு ஒரு சாஃப்ட் டிஷ்யூ டைட்னஸ்ன்னு ஒன்று இருக்குது, என்னால் அதை சொல்ல முடியும். இல்லை அவருக்கு வந்துட்டு ஃபோர்ஸ் ப்ரொடக்ஷன் டெபிசிட் இருக்குது, இவரால் இனஃப் ஃபோர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியல. ஒரு சிலவங்களால இவர் உட்காந்ததுக்கு அப்புறமா எழுந்துட்டார், ஒரு சிலவங்க உட்காந்ததுக்கு அப்புறமா எழுந்துக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் ப்ரொடக்ஷன் கிடைக்காது, அந்த ரேஞ்சில் கிடைக்காது. ஸோ அதையெல்லாம் ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக அதுக்கு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் டயக்னோசிஸ் ஒன்று பண்ணி அவங்களால செய்ய முடியும். அதனால இதுக்கெல்லாம் வந்து நாம ஒரு டாக்டரை தான் அணுகி அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷனில் தான் வரணும் அப்படிங்கிற காலமெல்லாம் மாறிக்கிட்டு வருது. இனிமேல் அந்த மாதிரி தேவைப்படாது. ஃபிசியோதெரப்பி டயக்னோசிஸ் வச்சே வந்துட்டு ஒருத்தவங்களால செய்யணும். இள வயசுக்காரரை பற்றி பேசிட்டு இருந்தோம். இதுவே வயசாகும்போது இந்த இள வயசுல இவங்க இந்த பிரச்சனைகளுக்கு எந்த ஒரு வைத்தியமும் பண்ணாம அப்படியே டிராவல் ஆகிட்டு வராங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா நிரந்தர டைட்னஸா மாறி போகுது. அதனுடைய வலு அதுக்கப்புறம் அவங்களால ரீகெயின் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மாறி போகுது. அப்போ அவங்க பெருசா வயசாகும் போது வந்து இவங்களோட பிரச்சனைகள் சால்வ் பண்றது வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஸோ இதனால இந்த லெவல்ல இருக்கும்போதே அவங்கள வந்து நாம சரி பண்றது பெட்டர். இப்போ வயசாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இப்போ உட்காந்து எழுந்துக்கும் போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, உட்காந்துக்குவாங்க, எழுந்துக்கும் போது வந்துட்டு அப்படி ஒரு அழுத்த அழுத்தி அதுக்கப்புறமா தான் எழுந்துக்குவாங்க. எழுந்துக்கும் போது இப்போ எனக்கு 60 வயசு ஆகுது, நான் என்னால் நேராக இப்படி எழுந்துக்க முடியுது, அவங்களால நேராக எழுந்துக்க முடியாது. அவங்க குனிஞ்சாதான் எந்திரிக்க முடியும். குனிஞ்சா கூட வந்து முதல்ல இடுப்பை தூக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு முதுகை நிமித்துவாங்க. இந்த பேட்டர்ன் எல்லாம் இங்க 20 வயசுலயே வந்துட்டு அதை அட்ரஸ் பண்ணாம விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமா நடுமுதுகுல வீக்னஸ், கணுக்காலில் வீக்னஸ்ன்னு வர ஆரம்பிக்கும் பொழுது அது இவென்ச்சுவலா ஒரு பேட் ஹேபிட்டா மாறி போகுது, பேட் பேட்டர்ன்ல போய் முடிஞ்சிடுது. இதை பின்னாடி ஒரு மருத்துவ டயக்னோசிஸ்க்கு அவங்க போய் அதுக்கப்புறமா வந்து பண்ணும்பொழுது அந்த ப்ராசஸ் பிசியோதெரப்பியில பெருசாக இருக்கும். இதற்கு மாறா முதல்ல இருந்தே வந்து ப்ரிவென்டிவா வந்து பிசியோதெரப்பி செஞ்சுக்கிட்டு போனா இன்னுமே வந்து இந்த நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ பிசியோதெரப்பியில இதை எப்படி பேட் ஹேபிட்டா ஒருத்தவங்க டெவலப் பண்றாங்களோ அதே மாதிரி நல்லா இருந்த ஒருத்தவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இருந்து எழுந்துக்க முடியாம போச்சுன்னு சொன்னா இவங்களுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, முன்னாடி குனிஞ்சு பாட்டை முதல்ல தூக்கி அதுக்கப்புறம் எழுந்துக்கிறது, இதையே ஸ்ட்ராட்டஜியா கூட வந்துட்டு நாங்க யூஸ் பண்றது உண்டு. அது தப்பு இல்லையா அப்படின்னு சொன்னா தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க எழுந்துக்க முடியாதுன்னு இருக்கிறவங்கள எழுந்துக்க வைக்க முடியும்னு ஆக்குறோம் இல்லையா, அதுவே வந்துட்டு ஒரு நல்ல காரியம். நாம இப்ப என்ன பண்ணணும், நேர் வழியில செய்யறதுன்றதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸை பண்றதுக்கு இவங்களுக்கு 3-4 மாசம் ஆகும்னு சொன்னா அது வரைக்கும் எழுந்துக்க முடியாம இவங்க இருக்க வேண்டியது இல்லை இல்லையா. அதனால இவங்களுக்கு முதல்ல முடியும் அப்படின்ற ஒரு வழியை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கரெக்டா எப்படி நார்மலா செய்யணுமோ அதுக்கு என்னென்ன தசைகள் தேவை, எவ்வளவு ஃபிளெக்சிபிலிட்டி தேவைன்னு அதை பண்ணி அதுக்கப்புறமா பிசியோதெரப்பியில நார்மல்சியை நோக்கி கொண்டு போகவும் முடியும். அதனால பிசியோதெரப்பியோட ஸ்கோப் இப்போ நிறைய மாறிக்கிட்டே வருது. நல்ல தேர்ந்த பிசியோதெரபிஸ்டா கண்டுபிடிங்க, அவங்க கூட சேர்ந்து பயணிங்க, சீக்கிரம் குணமடைங்க. நன்றி.